பண்ணையெல்லாம் பொன் கொழிக்கச் செய்திடுவோம், அதில் பன்மடங்கு உற்பத்தியை பெருக்கிடுவோம். பண்ணையெல்லாம் பொன் கொழிக்கச் செய்திடுவோம், அதில் பன்மடங்கு உற்பத்தியை பெருக்கிடுவோம்.
UZHAVAR ULAGAM.
கண்மணி போல் மணியை வளர்த்திடவே நாளும் கருத்துரைக்கும் ஒலிபரப்பை கேட்டிடுவோம். கண்மணி போல் மணியை வளர்த்திடவே நாளும் கருத்துரைக்கும் ஒலிபரப்பை கேட்டிடுவோம்.
என்ன கயல், கால்ல சுடுதண்ணி ஊத்துனாப்புல எங்கேயோ போயிட்டு வர?
அது ஒண்ணும் இல்ல மல்லி, என்னோட இறால் பண்ணைக்கு தீவனம் காலி ஆயிடுச்சு, அதான் போய் வாங்கிட்டு வரேன்.
அதுக்கா இவ்ளோ ஓட்டமா ஓடுற?
சரியான நேரத்துல தீவனத்தை போட்டாதானே இறால் எல்லாம் நல்லா வளரும், அதுக்கு தான் இவ்வளோ அவசரம்.
சரி சரி, இரு, நானும் உன் கூட வந்து தீவனம் போடுறேன்.
நல்லது மல்லி, வா போகலாம்.
இதுதான் உன்னோட இறால் பண்ணையா? நல்லாத்தான் பராமரிக்கிற போலயே.
ஆமா மல்லி, இறால் பண்ணைக்கு முறையான பராமரிப்பு ரொம்ப அவசியம்ல.
என்னது, போன வாட்டி போட்ட தீவனமே அங்க ஓரமா இருக்குது?
ஆமா மல்லி, இந்த இறால்கள் வர வர முழுசா தீவனத்தை எடுக்க மாட்டேங்குது.
என்ன கயல், அதுக்கு எதுனா தீர்வு பண்ணாம இப்படி தீவனத்தை மட்டும் வாங்கி போட்டுட்டே இருக்கிற?
காலப்போக்குல எல்லாம் சரியாயிடும்னு விட்டுட்டேன்.
இது இப்படியே போனா அப்புறம் மொத்த பண்ணையையும் விட வேண்டியதா இருக்கும்.
மல்லி, நீ முதல்ல என்ன பயமுறுத்தாம இதுக்கு எதுனா தீர்வு இருந்தா சொல்லு.
நான் கேள்விப்பட்ட வரைக்கும் நல நுண்ணுயிரிகளை இதுக்கு பயன்படுத்தினா ஒரு தீர்வு கிடைக்கும்.
நல நுண்ணுயிர்களா அப்படின்னா?
அது பத்தின முழு விவரமும் நீ தெரிஞ்சுக்கணும்னா என் கூட விவசாய கூட்டத்துக்கு வா. கயல், இங்க தான் அந்த விவரங்களை சொல்ல போறாங்க.
ஆமா, யாரு என்ன விவரங்களை சொல்ல போறாங்க?
இறால் மீன் வளர்ப்பில் நல நுண்ணுயிரிகளின் பயன்பாடு பத்தி சென்னை மத்திய உவர்நீர் மீன் வளர்ப்பு ஆராய்ச்சி நிறுவன முதன்மை விஞ்ஞானி டாக்டர் என் லலிதா அவங்க சொல்றத கவனமா கேட்டுக்க.
உலகெங்கிலும் உள்ள மில்லியன் கணக்கான மக்கள் மீன் வளர்ப்பை முக்கிய வாழ்வாதாரமாக நம்பியுள்ளனர். தற்போது சில ஆண்டுகளில் புரோபயாட்டிக்குகள் நன்னுயிர் எதிர்ப்புகளின் மாற்று முகவராக அனைவரின் கவனத்தையும் ஈர்த்துள்ளது. இறால் மீன் வளர்ப்பில் புரோபயாட்டிக்குகள் நமக்கு எந்த விதத்தில் உதவுகின்றனர் என்றால், வளர்ச்சி செயல்திறனை மேம்படுத்துவதில் குரோத் பெர்ஃபார்மன்ஸ், உணவு பயன்பாட்டு திறன் ஃபீட் யூட்டிலைசேஷன் எஃபிஷியன்சி, நோய் தடுப்பு டிசீஸ் பிரிவென்ஷன், நீர் தர மேலாண்மை வாட்டர் குவாலிட்டி மேனேஜ்மெண்ட்.
புரோபயாட்டிக்கள் இறால் மீன் வளர்ப்பு அமைப்பின் கீழ் முன்னூறு முதல் தொண்ணூறு நாட்களுக்கு தீவனம் அல்லது நீர் தீவன உவப்பொருட்களாக வாட்டர் ஆர் ஃபீட் அடிட்டிவ்ஸ் பயன்படுத்தும் போது இந்த செயல்திறனை வெளிப்படுத்துகிறது. உணவு மற்றும் வேளாண் அமைப்பின் கூற்றுப்படி இறால் மீன் வளர்ப்பு தொழில் உலகளவில் கோடிக்கணக்கான மக்களின் உணவு தேவையை பூர்த்தி செய்கிறது. மீன் வள ஆண்டு புத்தகத்தில் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டில் உலகில் உள்ள மொத்த மீன் உற்பத்தியில் சுமார் எண்பத்தொன்பது சதவீதம் மனித உணவாக நேரடியாக பயன்படுகிறது. இருப்பினும் நோய்க்கிருமிகள், முக்கியமாக கிராம் எதிர்மறை விப்ரியோ ஹார்வேயி, பாராஹீமோலைட்டிகஸ், கெம்பைலி இறால் மீன் உற்பத்தியை எதிர்மறையாக பாதிக்கும். இந்த நோய்க்கிருமிகளின் ஒருங்கிணைந்த விளைவு மற்றும் சாதகமற்ற சுற்றுச்சூழல் காரணிகள் உற்பத்தி திறனுக்கு தீங்கு விளைவிக்கும். இதன் விளைவாக விவசாயிகளுக்கு குறிப்பிடத்தக்க பொருளாதார இழப்புகளை சந்திக்கின்றனர். அதிகப்படியான மீன் இறால் இழுபடர்த்தி ஸ்டாக்கிங் டென்சிட்டி, அதிகப்படியான உணவு ஓவர் ஃபீடிங் மற்றும் நீர் மாசுபாடு உள்ளிட்ட மோசமான மீன் மேலாண்மை நடைமுறைகளுக்கு மீன் வளர்ப்பு சூழல்களில் நோய்க்கிருமிகள் ஏற்படுவதற்கும் பரவுவதற்கும் பங்களிக்கின்றனர். இந்த சூழ்நிலையில் தீவன அல்லது நீர் உபப்பொருட்களாக ஃபீட் ஆர் வாட்டர் அடிட்டிவ்ஸ் புரோபயாட்டிக்குகள் ஒரு மாற்று தொழில்நுட்பமாக ஆராயப்பட்டுள்ளது. இந்த புரோபயாட்டிக்குகள் சுற்றுச்சூழல் நிலைத்தன்மை மற்றும் இறால் மீன் வளர்ப்பு துறையை மேம்படுத்த உதவுகிறது. ஒரு புரோபயாட்டிக் நுண்ணுயிர் குடல் நுண்ணுயிர் சமநிலைக்கு பங்களித்து இன்டெஸ்டைனல் மைக்ரோபியல் பேலன்ஸ் அதை உருவாக்க பயன்படுகிறது. எஃப்ஏஓ மற்றும் உலக சுகாதார அமைப்பின் கருத்துப்படி புரோபயாட்டிக்குகள் நேரடி நுண்ணுயிர்களாகவும் அவை போதுமான அளவு நிர்வகிக்கும் போது ஹோஸ்டுக்கு ஒரு சுகாதார நன்மையை வழங்குகின்றனர். நன்னீர், கடல் நீர் மற்றும் உப்பு நீர் உள்ளிட்ட பல்வேறு நீர்வாழ் சூழல்களில் புரோபயாட்டிக்குகள் பயனுள்ளதாக இருப்பதை கண்டறிந்துள்ளனர். பொதுவாக பயன்படுத்தப்படும் புரோபயாட்டிக்கள் லாக்டமில பாக்டீரியாக்களான லூகோனோஸ்டாக், பீடியோகாக்கஸ், லாக்டோபேசிலஸ், லாக்டோகாக்கஸ் மற்றும் இதர புரோபயாட்டிக்களான பேசிலஸ் ஆகியவை உள்ளடங்கும். புரோபயாட்டிக்களின் செயல்திறனை நல்லபடியாக செயல்படுத்த பல காரணிகளை நாம் மனதில் கொள்ள வேண்டும். அவை என்ன? நாம் எந்த ஹோஸ்டுக்கு வழங்குகிறோம், புரோபயாட்டிக்களின் திரிபு என்ன ஸ்ட்ரெயின், புரோபயாட்டிக்களின் அளவு டோசேஜ், நீர்வாழ் அமைப்பின் குறிப்பிடத்தக்க சுற்றுச்சூழல் நிலைமைகள் ஸ்பெசிபிக் என்விரான்மெண்டல் கண்டிஷன்ஸ். உதாரணமாக பேசிலஸின் வெவ்வேறு விகாரங்களின் திரிபு ஸ்ட்ரெயின் ஸ்பெசிபிக் என்விரான்மெண்டல் கண்டிஷன்ஸ்னு சொல்லுவாங்க, குறிப்பிட்ட நன்மைகளை வெளிப்படுத்துகின்றனர். சில விகாரங்கள் குறிப்பிடத்தக்க வளர்ச்சி விகிதங்களையும் நோய் எதிர்ப்பு நன்மைகளையும் வழங்குகின்றனர், மற்றவை அவ்வாறு செய்யாது. இது வளர்க்கப்படும் இறால் மீன் வளர்ப்பு இனங்களின் குறிப்பிடத்தக்க தேவைகளுக்கேற்ப பொருத்தமான விகாரங்களை ஸ்ட்ரெயின்களை தேர்ந்தெடுத்து அதை நாம் பயன்படுத்த வேண்டும். இதை நாம் மனதில் கொள்ள வேண்டும் ஒரு புரோபயாட்டிக்கை தேர்வு செய்யும் பொழுது. புரோபயாட்டிக் இறால் மீன்களுக்கு கொடுத்த பிறகு நாம் என்ன பார்க்க வேண்டும்? விலங்குகளின் வளர்ச்சி செயல்திறன். இதை எப்படி மதிப்பீடு வேண்டும் என்றால் இறுதி உடல் எடை, உயிர் வாழும் விதம், தீவனம் மற்றும் மாற்று விகிதம், குறிப்பிட்ட வளர்ச்சி விகிதம் ஆகியவை அடங்கும்.
புரோபயாட்டிக் கொடுப்பதினால் இறால் மீன் மேம்பட்ட வளர்ச்சியை அடைகின்றனர். இதன் காரணமாக விரைவான அறுவடை நேரம், ஃபாஸ்டர் ஹார்வெஸ்டிங் டைம் மற்றும் மேம்பட்ட உற்பத்தி திறன் கண்கூட நாம் பார்க்க முடியும். புரோபயாட்டிக் உபயோகிப்பதால் வளர்ச்சி செயல்திறன் மேன்மையடைகிறது. இது உலகளாவிய உணவு தேவையை பூர்த்தி செய்ய முக்கிய காரணியாக செயல்படுகிறது. புரோபயாட்டிகள் எப்படி வேலை செய்கிறது? புரோபயாட்டிகள் உபயோகிப்பதில் தீவன சுவை மேன்மையடைகிறது. எவ்வாறு தீவன சுவை மேன்மையடைகிறது என்றால், புரோபயாட்டிக்கின் நொதித்தல் செயல்முறை, ஃபெர்மெண்டேஷன் ப்ராசஸ் மூலம் தீவன சுவை மேன்மையடைகிறது. புரோபயாட்டிக்கின் மூலம் தீவனத்தின் உணர்ச்சி பண்புகளை மாற்றி அமைக்க முடியும். லாக்டி அமில பாக்டீரியாக்கள் இறால் மீன்களுக்கு வழங்கப்படும் போது தீவனங்களில் உள்ள மேக்ரோ ஊட்டச்சத்துக்களை அதனோட செரிமானத்தில் உதவி அதனுடைய ஊட்டச்சத்தை அதிகரித்து இறால் மீன்களுக்கு தருகிறது. இந்த புரோபயாட்டிகள் செரிமான நொதிகள், டைஜஸ்டிவ் என்சைம்ஸ் மூலம் உணவு உறிஞ்சுதலை, ஃபுட் அப்சார்பிலிட்டியை மேம்படுத்துவதன் மூலம் இறால் மீன் செயல்திறனை மேம்படுத்துகிறது. புரோபயாட்டிகள் இறால் மீன் வளர்ப்பில் அதனின் வளர்ச்சி செயல்திறனை மேம்படுத்துகிறது, குரோத் பெர்ஃபார்மன்ஸ். மீன் வளர்ப்பில் புரோபயாட்டிக்குகள் இன் ஒருங்கிணைப்பு நோய் எதிர்ப்பை மேம்படுத்துகிறது, டிசீஸ் ரெசிஸ்டன்ஸ். நோய் எதிர்ப்பு மண்டலத்தை மாற்றியமைக்கிறது, மாடுலேட்டிங் த இம்யூன் ரெஸ்பான்ஸ். குடல் ஆரோக்கியத்தை மேம்படுத்துகிறது, இம்ப்ரூவ்டு கட் ஹெல்த். மாறுபட்ட மீன் மற்றும் இறால் இனங்களின் நுண்ணுயிர் பன்முகத்தன்மையை மேம்படுத்துகிறது, என்ஹான்சிங் தி மைக்ரோபியல் டைவர்சிட்டி. இதனால் புரோபயாட்டிக்கள் நீர்வாழ் விலங்குகளின் ஒட்டுமொத்த ஆரோக்கியத்தை வளர்க்கின்றனர் மற்றும் மீன் வளர்ப்பின் நிலைத்தன்மைக்காக பங்களிக்கின்றனர். புரோபயாட்டிக் பாக்டீரியாக்கள் நீர்வாழ் சுற்றுச்சூழலுக்கு நன்மை பயக்கும். நீரில் உள்ள நைட்ரேட், நைட்ரைட், அமோனியா ஆகியவற்றின் செறிவுகள் முக்கிய நீர்த்தர அளவீடுகள் ஆகும். அவை தவறாமல் கண்காணிக்கப்பட வேண்டும். இல்லை என்றால் இவை இறால் மீன்களுக்கு நச்சுகளாகும். அது மட்டுமல்லாமல் கரிம பொருட்கள் சிதைவு, ஆர்கானிக் மேட்டர் டீகம்போஷன், நீர்வாழ் சுற்றுச்சூழலை பாதிக்கும். ஆக இந்த நச்சுக்கள், கரிம பொருட்கள் சிதைவுகளை குறைப்பதில் புரோபயாட்டிக்குகள் முக்கிய பங்களிக்கின்றனர். இறால் வளர்ப்பு புரோபயாட்டிகளின் முக்கிய வரம்புகள்: இனங்கள், என்ன ஸ்பீசிஸ் யூஸ் பண்றோம், சுற்றுச்சூழல், என்விரான்மெண்டல் கண்டிஷன், அதாவது சுற்றுச்சூழல் நிலைமைகளுக்கு ஏற்ப மாறுபடும். புரோபயாட்டிக்கள் நல்ல முடிவுகளை அடைய குறிப்பிட்ட ஹோஸ்ட் இனங்களுக்கு ஏற்ப மாற்றியமைக்கப்பட வேண்டும். ஏனெனில் ஒரு இனத்திற்கு நன்மை பயக்கும் ஒரு பாக்டீரியா மற்ற ஹோஸ்டுக்கு அதே நன்மையை தராது. புரோபயாட்டிகள் இறால் மீன் வளர்ப்பில் திறம்பட பயன்படுத்துவதற்கு முன்பே புரோபயாட்டிக் விகாரங்களின் விரிவான சோதனை மற்றும் தன்மை பற்றி ஆராய்ச்சி செய்த பிறகு செயல்பாட்டுக்கு கொண்டு வர வேண்டும். புரோபயாட்டிக்கை பயன்படுத்தும் பொழுது சுற்றுச்சூழல் நிலைமைகள், அங்குள்ள நீர் வெப்பநிலை, வாட்டர் டெம்பரேச்சர், உப்புத்தன்மை, சல்னிட்ரி மற்றும் பிஹெச்சை பொறுத்து புரோபயாட்டிக்கோட சர்வைவல், உயிர்வாழ்வு, அதனோட எஃபெக்டிவ்னஸ், செயல்திறன் மற்றும் ஸ்டெபிலிட்டி, அதனோட ஸ்திரத்தன்மை இருக்கும். ஸோ புரோபயாட்டிக்கல் மீன் இரைப்பை குழாயின் கடுமையான நிலைமைகளை தாங்க வேண்டும். பித்த உப்புக்கள் மற்றும் குறைந்த பிஹெச் ஆகியவற்றை தாங்கும் வல்லமை பெற்றிருக்க வேண்டும். கூடுதலாக சில மீன் வளர்ப்பு புரோபயாட்டிகள் ஊட்டச்சத்து சுழற்சி ஓட்டுதலின் இயக்கவியல் மாற்றங்களுடனும் தொடர்புடையவையாக உள்ளன. ஊட்டச்சத்து பயன்பாட்டை ஃபீட் யூட்டிலைசேஷனை மேம்படுத்துவதற்கு நீரின் தரம் மேம்பாட்டை ஊக்குவிப்பவும் புரோபயாட்டிகள் அடிக்கடி உபயோகிக்கப்படுத்தப்படுகின்றனர். முடிவாக புரோபயாட்டிகள் வளர்ச்சி செயல்திறன் குரோத் பெர்ஃபார்மன்ஸ், தீவன பயன்பாடு ஃபீட் யூட்டிலைசேஷன், நோய் எதிர்ப்பு டிசீஸ் ரெசிஸ்டன்ட் மற்றும் பல்வேறு நீர் அமைப்புகளின் நீர் தர மேலாண்மை வாட்டர் குவாலிட்டி மேனேஜ்மெண்ட் மேம்படுத்துவதில் செயல்திறன்களை நிரூபிக்கப்பட்டுள்ளனர். மேலும் புரோபயாட்டிகள் குடல் ஆரோக்கியத்தை மேம்படுத்துகின்றனர், கட் ஹெல்த், நோய் எதிர்ப்பு மறுமொழிகளை மாற்றியமைத்தல் மாடுலேட்டிங் த இம்யூன் ரெஸ்பான்ஸ் மற்றும் சுற்றுச்சூழல் அழுத்தங்களை குறைத்தல் ரெடியூசிங் தி என்விரான்மெண்டல் ஸ்ட்ரெஸ்ஸஸ். நிலையான மீன் வளர்ப்பை ஊக்குவிப்பதிலும் புரோபயாட்டிக்கள் முக்கிய கருவியாக செயல்படுகின்றனர். சமீபத்தில் Pediococcus, Lactobacillus casei, Lactoplantibacillus plantarum, Clostridium butyricum, Bacillus subtilis, Saccharomyces cerevisiae வளர்ச்சி செயல்திறன், தீவன பயன்பாடு, நோய் எதிர்ப்பு ஆகியவற்றில் பங்களிக்கும் புரோபயாட்டிகளாக கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. கூடுதலாக இப்பொழுது சிங்கிள் ஸ்ட்ரெயின் இல்லாமல் மல்டி ஸ்ட்ரெயின் புரோபயாட்டிகள் மற்றும் சின்பயாட்டிகள் புரோபயாட்டிகளுடன் சேர்க்கை தீவிரம் இந்த அதனுடைய சினர்ஜிஸ்டிக் திறன்கள் எல்லாம் சுகாதார நன்மைகளை மேம்படுத்துவதாக நம்பிக்கை கூறிய முடிவுகள் நிரூபித்துள்ளனர். இதை பற்றிய சோதனை ஆராய்ச்சிகள் நடைபெற்று வருகிறது.
என்ன கயல், இறால் மீன் வளர்ப்பில் நல நுண்ணுயிரிகளின் பயன்பாடு பத்தி சென்னை மத்திய உவர்நீர் மீன் வளர்ப்பு ஆராய்ச்சி நிறுவன முதன்மை விஞ்ஞானி டாக்டர் என் லலிதா அவங்க சொன்ன விவரம் உனக்கு புரிஞ்சுதா?
ரொம்ப சிறப்பா புரிஞ்சுது மல்லி. இறால் வளர்ப்புல இப்படி ஒரு விஷயம் இருக்குதுன்னு இப்பதான் நான் தெரிஞ்சுக்கிட்டேன்.
தெரிஞ்சுக்கிறதோட விட்டுறாத, இத உடனே இறால் பண்ணையிலையும் முயற்சி பண்ணிப்பாரு.
கண்டிப்பா மல்லி, தவறாம முயற்சி பண்ணிடுறேன்.
வாழ்வாதாரத்தை எளிதாக்கவும் தற்சார்பு பாரதத்தை கட்டியமைக்கவும் ஜிஎஸ்டி வரி விகிதம் குறைக்கப்பட்டுள்ளது. தினசரி வீட்டு உபயோகப் பொருட்கள் முதல் மருத்துவ உபகரணங்கள், மோட்டார் வாகனங்கள், மின்சார பொருட்கள், கல்வி சார்ந்த பொருட்கள், வேளாண் துறை உட்பட பல்வேறு துறைகளில் ஜிஎஸ்டி வரி குறைக்கப்பட்டுள்ளது. விவசாயிகள் பயன்பெறும் வகையில் டிராக்டர் சக்கரங்கள் மற்றும் உதிரி பாகங்கள் உட்பட விவசாய உபகரணங்களின் ஜிஎஸ்டி பதினெட்டிலிருந்து ஐந்து சதவீதமாகவும், பூச்சிக்கொல்லிகள், நுண் ஊட்டச்சத்துக்கள் மற்றும் தோட்டக்கலை இயந்திரங்களுக்கான ஜிஎஸ்டி பனிரெண்டிலிருந்து ஐந்து சதவீதமாகவும் குறைக்கப்பட்டுள்ளது. சொட்டு நீர் பாசன கருவி மற்றும் தெளிப்பானுக்கான ஜிஎஸ்டி இனி ஐந்து சதவீதம் மட்டுமே. இந்த ஜிஎஸ்டி சீர்திருத்தம் விவசாயிகளின் முன்னேற்றத்தில் கைகோர்த்து நிற்கும்.
நெல்லு பயிரிலே தொல்லை கொடுத்திட துள்ளும் குருத்து பூச்சி. ஆ நெல்லு பயிரிலே தொல்லை கொடுத்திட துள்ளும் குருத்து பூச்சி. அதை கொல்லும் வகையிலே இனம் கண்டு கொள்ளணும் மஞ்சள் நிறத்து பூச்சி. அதை கொல்லும் வகையிலே இனம் கண்டு கொள்ளணும் மஞ்சள் நிறத்து பூச்சி. ஆ நெல்லு பயிரிலே தொல்லை கொடுத்திட துள்ளும் குருத்து பூச்சி. நெல்லு பயிரிலே தொல்லை கொடுத்திட துள்ளும் குருத்து பூச்சி. பச்சை இலையிலே முட்டை நூறுக்கும் மேல் தாயந்து பூச்சி போடும். பச்சை இலையிலே முட்டை நூறுக்கு மேல் தாயந்து பூச்சி போடும். அவை இட்ட வாரத்திலே முட்டைக்குள்ளேருந்து இளமஞ்சள் புழுக்கள் காணும். அவை இட்ட வாரத்திலே முட்டைக்குள்ளேருந்து இளமஞ்சள் புழுக்கள் காணும். வாயில் சுரக்கும் திரவத்தை இறக்கும் கயிறாக்கி தொங்கி தண்டினை சேரும். வாயில் சுரக்கும் திரவத்தை இறக்கும் கயிறாக்கி தொங்கி தண்டினை சேரும். துளைத்து தண்டின் மையத்தில் பிழைத்து கூட்டு புழுவும் தழைத்தந்து பூச்சியாகும். துளைத்து தண்டின் மையத்தில் பிழைத்து கூட்டு புழுவும் தழைத்தந்து பூச்சியாகும். ஆ நெல்லு பயிரிலே தொல்லை கொடுத்திட துள்ளும் குருத்து பூச்சி. தெல்லு பயிரிலே தொல்லை கொடுத்திட துள்ளும் குருத்து பூச்சி.
வளரும் பயிரிலே தளிராம் குருத்துக்கள் காய்ந்துமே சாய்ந்து போகும். ஆ, வளரும் பயிரிலே தளிராம் குருத்துக்கள் காய்ந்துமே சாய்ந்து போகும். கதிர் வெளிவருகையிலே துளைபடுவதிலே வெண்கதிராய் மாறும். கதிர் வெளிவருகையிலே துளைபடுவதில்லே வெண்கதிராய் மாறும். விளக்கு பொறி வைத்து படிக்கும் பூச்சிகளை கணக்காய் அழிக்க வேணும். விளக்கு பொறி வைத்து பறக்கும் பூச்சிகளை கணக்காய் அழிக்க வேணும். விளக்கு பொறி வைத்து பறக்கும் பூச்சிகளை கணக்காய் அழிக்க வேணும். பொருளாதார சேத நிலையிலே பாசோமீடான் மருந்து தெளித்து ஒழிக்க வேணும். பொருளாதார சேத நிலையிலே பாசோமீடான் மருந்து தெளித்து ஒழிக்க வேணும். ஆமா, நெல்லு பயிரிலே தொல்லை கொடுத்திட துள்ளும் குருத்து பூச்சி அதை கொல்லும் வகையிலே இனம் கண்டு கொள்ளணும் மஞ்சள் நிறத்து பூச்சி. நெல்லு பயிரிலே தொல்லை கொடுத்திட துள்ளும் குருத்து பூச்சி. நெல்லு பயிரிலே தொல்லை கொடுத்திட துள்ளும் குருத்து பூச்சி.
வேளாண் திட்டங்கள். ஊட்டச்சத்து அடிப்படையிலான மானிய திட்டம். ஊட்டச்சத்து அடிப்படையிலான மானிய திட்டத்தின் கீழ் யூரியாவை தவிர்த்து பொட்டாசியம் மற்றும் பாஸ்பரஸ் உரங்களுக்கு மானியம் அளிக்கப்படுகிறது. இவற்றில் உள்ள ஊட்டச்சத்து உள்ளடக்கத்தின் அடிப்படையில் ஆண்டுக்கு ஒருமுறை மானியமானது நிர்ணயிக்கப்பட்டு விவசாயிகளுக்கு வழங்கப்படுகிறது. ஊட்டச்சத்து அடிப்படையிலான மானிய திட்டத்தின் தொடர்ச்சி சட்டப்பூர்வ செயல்பாடு மற்றும் கட்டுப்படுத்தப்பட்ட விலையில் விவசாயிகளுக்கு பொட்டாசியம் மற்றும் பாஸ்பரஸ் உரங்கள் கிடைப்பதை உறுதி செய்ய வழிவகை செய்யப்பட்டுள்ளது. இந்த திட்டத்தினை சிறப்பாக செயல்படுத்த ரசாயனங்கள் மற்றும் உரங்கள் அமைச்சகத்தின் கீழ் உள்ள உரங்கள் துறையால் இந்த திட்டம் நிர்வகிக்கப்படுகிறது. இந்தியாவில் யூரியா மட்டுமே கட்டுப்படுத்தப்பட்ட மற்றும் சட்டப்பூர்வமாக அறிவிக்கப்பட்ட சீரான விற்பனை விலையில் விற்கப்படுகிறது. இதை பாஸ்பரஸ் மற்றும் பொட்டாஷ் சார்ந்த உரங்களுக்கும் விரிவுபடுத்தும் நோக்கில் ஊட்டச்சத்து அடிப்படையிலான மானிய திட்டம் ஏற்படுத்தப்பட்டுள்ளது. இத்திட்டத்தில் உற்பத்தியாளர்கள், விற்பனையாளர்கள் மற்றும் இறக்குமதியாளர்கள் பாஸ்பரஸ் மற்றும் பொட்டாஷ் சார்ந்த உரங்களின் விலையை நியாயமான அளவில் நிர்ணயிக்க அனுமதிக்கின்றது. அதிகபட்ச நுகர்வு விலையை நிர்ணயிக்க பொட்டாசியம் மற்றும் பாஸ்பரஸ் உரங்களின் உள்நாட்டு மற்றும் சர்வதேச விலை, நாட்டின் இருப்பு நிலை மற்றும் நாணய மாற்று விகிதம் போன்றவை கணக்கில் எடுத்துக் கொள்ளப்படுகிறது. சட்டப்பூர்வ கட்டுப்பாட்டு விலையில் விவசாயிகளின் வசம் போதுமான அளவு பொட்டாசியம் மற்றும் பாஸ்பரஸ் உரம் இருப்பதை உறுதி செய்வதே இந்த திட்டத்தின் முக்கிய நோக்கமாகும். இதனால் விவசாய வளர்ச்சி நீடித்து மண்ணில் சீரான ஊட்டச்சத்து இருப்பு உறுதி செய்யப்படுகிறது. உரங்களின் சீரான பயன்பாட்டை உறுதி செய்தல், விவசாய உற்பத்தியை மேம்படுத்துதல், உள்நாட்டு உரத்தொழிலின் வளர்ச்சியை ஊக்குவித்தல் மற்றும் மானியத்தின் சுமையை குறைத்தல் ஆகியவை இந்த திட்டத்தின் குறிக்கோள்கள் ஆகும். ஊட்டச்சத்து அடிப்படையிலான மானிய திட்டம் மண்ணின் சமச்சீர் உரமிடுதலை ஊக்குவிக்கும் என்ற எதிர்பார்ப்புடன் செயல்படுத்தப்பட்டுள்ளது. இது விவசாய உற்பத்தியை அதிகரிக்க வழிவகுக்கும். அதன் விளைவாக விவசாயிகளுக்கு சிறந்த வருமானமும் கிடைக்கும். இந்த திட்டமானது D A P, M A P, ammonium sulphate மற்றும் பதினைந்து கலவை உரங்கள் போன்ற இருபத்தி இரண்டு முறைப்படுத்தப்படாத உரங்களை உள்ளடக்கியது. விவசாயிகள் இந்த உரங்களை மானிய விலையில் பெறுகின்றனர். உரக்கட்டுப்பாட்டு ஆணையின்படி போரான் மற்றும் துத்தநாகம் போன்ற இரண்டாம் நிலை நுண்ணூட்டச் சத்துகளால் செறிவூட்டப்பட்ட உரங்களுக்கு கூடுதல் மானியம் வழங்கப்படுகிறது. இரண்டாயிரத்து இருபத்தி நான்கில் மேலும் மூன்று உரங்களை இந்த திட்டத்தில் அரசு இணைத்துள்ளது. மேலும் யூரியாவையும் இந்த திட்டத்தில் இணைக்க ஆலோசித்து வருகிறது. உரங்களின் நிலையான மற்றும் சீரான பயன்பாடு, மாற்று உரங்களை ஏற்றுக்கொள்வது, இயற்கை விவசாயத்தை ஊக்குவித்தல் மற்றும் மண்வள பாதுகாப்பை உறுதி செய்தல் போன்ற இலக்குகளுக்கு இந்த திட்டம் உறுதுணையாய் அமைகிறது. மேலும் பூமியின் மறுசீரமைப்பு, விழிப்புணர்வு உருவாக்கம், ஊட்டமளிப்பு மற்றும் மேம்பாட்டிற்கான பிரதமரின் திட்டத்தை, அதாவது பி எம் பிரணாம் திட்டத்தை ஊட்டச்சத்து அடிப்படையிலான மானிய திட்டம் செயல்படுத்தியுள்ளது. தேசிய கால்நடை இயக்கம். தேசிய கால்நடை இயக்கம் என்பது இந்திய அரசால் தொடங்கப்பட்ட ஒரு முக்கியமான திட்டமாகும். இது கால்நடைத்துறையின் முழுமையான வளர்ச்சியை குறிக்கோளாக கொண்டுள்ளது. கிராமப்புற பொருளாதாரத்தின் முதன்மை மூலாதாரமாகவும் விவசாயிகளுக்கான வருமானத்தில் முக்கிய உற்பத்தி ஆதாரமாகவும் கால்நடைத்துறை விளங்குவதால் அதன் திறனை பலப்படுத்துவதே இந்த இயக்கத்தின் நோக்கமாக இருக்கிறது. இது மத்திய அரசின் கால்நடை வளர்ப்பு, பால்வளம் மற்றும் மீன்வளத்துறையின் கீழ் செயல்படுத்தப்படும் ஒரு மத்திய அரசு நிதியுதவி திட்டமாகும். இந்த இயக்கமானது ஊட்டச்சத்து பாதுகாப்பை உறுதி செய்வது, கிராமப்புற வேலைவாய்ப்பை வழங்குவது மற்றும் விவசாயிகளின் வருவாயை இரட்டிப்பாக்குவது போன்ற பரந்த நோக்கங்களை முன்னிறுத்துகிறது. இந்த இயக்கம் மூன்று முக்கிய துணை இயக்கம் மூலம் செயல்படுத்தப்படுகிறது. இதனால் இந்த இயக்கத்தின் செயல்திறன் மேம்படுகிறது. முதல் துணை இயக்கம் கால்நடை வளர்ச்சி திட்டமாகும். இது இன மேம்பாடு, திறன்மிக்க மரபணு உருவாக்கம், மருத்துவம் மற்றும் தடுப்பூசி சேவைகள், தீவனங்களுக்கான சலுகைகள் வழங்குதல் போன்றவற்றில் கவனம் செலுத்துகிறது.
தீவனத்தின் விலை மற்றும் கிடைப்புத்தன்மை தற்போதைய கால்நடை வளர்ப்பில் ஒரு முக்கிய சவாலாக உள்ளது. இதற்காக இந்த திட்டம் தீவனங்களுக்கான அணுகலை எளிதாக்கியுள்ளது. இதன் மூலம் விவசாயிகள் தங்கள் தீவன செலவினங்களை குறைக்க முடியும். இரண்டாவது துணை இயக்கம் பன்றி வளர்ச்சி திட்டமாகும். இந்த திட்டம் குறிப்பாக வடகிழக்கு மாநிலங்களில் கவனம் செலுத்துகிறது. அந்த பகுதியில் பன்றி இறைச்சி ஒரு முக்கிய உணவுப் பொருளாகும். மேலும் பன்றி வளர்ப்பு பல குடும்பங்களில் வாழ்வாதாரமாகவும் உள்ளது. இந்த திட்டம் மூலம் அறிவியல் முறையில் பன்றி வளர்ப்பு ஊக்குவிக்கப்படுகிறது. இதற்காக இன மேம்பாடு, மருத்துவ வசதிகள் மற்றும் மதிப்பு கூட்டல் போன்ற முன்னெடுப்புகள் மேற்கொள்ளப்படுகின்றன. மூன்றாவது முக்கியமான துணை இயக்கம் கால்நடை தீவன வளர்ச்சி திட்டமாகும். இது தீவன பற்றாக்குறை என்ற அடிப்படை பிரச்சினையை நேரடியாக தீர்க்க முனைகிறது. இந்த திட்டம் புல் விதைகள், கருவிகள் மற்றும் தொழில்நுட்பங்களை ஊக்குவிப்பதுடன் தீவன தொழிற்சாலைகள் அமைப்பதற்கான நிதியுதவியையும் வழங்குகிறது. இது தீவனத்தை வீட்டிலேயே வளர்த்தல் என்ற முன்முயற்சியை முன்னெடுத்து வருகிறது. கால்நடை பண்ணைகளுக்கு நிதி சேவையை வழங்குவது இந்த இயக்கத்தின் ஒரு முக்கிய அங்கமாகும். இதன் கீழ் கால்நடை காப்பீடு திட்டம் ஒரு பாதுகாப்பு வலையாக செயல்படுகிறது. மேலும் கால்நடை வளர்ப்பாளர்கள் மற்றும் தொழில் முனைவோருக்கு வங்கிக் கடன்கள் வழங்குவதை எளிதாக்குகிறது. இந்த திட்டத்தின் கீழ் ஆடு, கோழி, பன்றி போன்ற கால்நடை வளர்ப்பு தொழில்களுக்கும் தீவன உற்பத்திக்கும் ஐம்பது சதவீதம் வரை மானியம் வழங்கப்படுகிறது. மொத்தத்தில் தேசிய கால்நடை இயக்கம் என்பது கால்நடைத்துறையை ஒரு நவீன வணிக ரீதியாக சாதகமான மற்றும் திறன்மிக்க தொழிலாக மாற்றுவதற்கான ஒரு ஒருங்கிணைந்த முயற்சியாகும். இது விவசாயிகளின் வாழ்வாதாரத்தை மேம்படுத்துவதோடு நாட்டின் பால், மாமிசம் மற்றும் மற்ற கால்நடை உற்பத்தியில் தன்னிறைவை பேணுவதற்கும் உலக சந்தையில் போட்டியிடுவதற்கும் வழிவகுக்கிறது. இந்த இயக்கம் கால்நடை வளர்ப்பு என்பதை ஒரு பாரம்பரிய நடைமுறையிலிருந்து ஒரு அறிவியல் சார்ந்த தொழில் முனைவாக மாற்றுவதில் முக்கிய பங்கு வகிக்கிறது.
பேசாத குழந்தை அம்மா கால்நடை நமக்கு, அதை பேணுவதில் கவனம் ரொம்ப இருக்கணும் உனக்கு. பேசாத குழந்தை அம்மா கால்நடை நமக்கு, அதை பேணுவதில் கவனம் ரொம்ப இருக்கணும் உனக்கு. முகம் பார்த்து வகையறியும் தாயவள் போலே, கால்நடை பார்த்து விதம் புரிந்து செயல்படும் மேலே. முகம் பார்த்து வகையறியும் தாயவள் போலே, கால்நடை பார்த்து விதம் புரிந்து செயல்படும் மேலே. பேசாத குழந்தை அம்மா கால்நடை நமக்கு, அதை பேணுவதில் கவனம் ரொம்ப இருக்கணும் உனக்கு.
மாசான தண்ணீரும் வீணான தீவனமும், மாசான தண்ணீரும் வீணான தீவனமும் காணாத நோயெல்லாம் காண வைக்கும் காரணமாம். மாசான தண்ணீரும் வீணான தீவனமும் காணாத நோயெல்லாம் காண வைக்கும் காரணமா. தொண்டை அடைப்பான் துள்ளுமாறி நோய் நுண்ணுயிரால் வரும் சப்பை நோய் என்று. தொண்டை அடைப்பான் துள்ளுமாறி நோய் நுண்ணுயிரால் வரும் சப்பை நோய் என்று. கூடாத நோயெல்லாம் கூடி வந்து பயமுறுத்தும். கூடாத நோயெல்லாம் கூடி வந்து பயமுறுத்தும். பேசாத குழந்தை அம்மா கால்நடை நமக்கு, அதை பேணுவதில் கவனம் ரொம்ப இருக்கணும் உனக்கு. நோயின்னு வந்து புட்டா வாயொன்னு திறவாது, நோயின்னு வந்து புட்டா வாயொன்னும் திறவாது, மேயவும் போகாது மிரண்டு படுத்து விடும். நோயின்னு வந்து புட்டா வாயொன்னும் திறவாது, மேயவும் போகாது, மிரண்டு படுத்து விடும். வந்த பின் ஓடாமே வருமின் காத்து, சிந்தனையோடே சென்று காப்பாத்து. வந்த பின் ஓடாமே வருமுன் காத்து, சிந்தனையோடே சென்று காப்பாத்து. தாமசம் செய்யாமே தடுப்பூசி போட வேணும். பேசாத குழந்தை அம்மா கால்நடை நமக்கு, அதை பேணுவதில் கவனம் ரொம்ப இருக்கணும் உனக்கு.
முகம் பார்த்து வகையறியும் தாயவள் போலே கால்நடை பார்த்து விதம் புரிந்து செயல்படும் மேலே.
உண்ணும் பொருள் அத்தனையும் விளைத்திடுவோம், நித்தம் உழைப்பால் நில மகளை வணங்கிடுவோம்.
அமைப்பில் உதவி ஏ சூரியகுமார்.
உண்ணும் பொருள் அத்தனையும் விளைத்திடுவோம், நித்தம் உழைப்பால் நில மகளை வணங்கிடுவோம்.
அமைப்பு எஸ் முருகேசன்.
பொட்டலையும் பூம்பொழிலாய் திருத்திடுவோம், அதற்கு புத்தம் புது முறைகளையும் புகுத்திடுவோம். பொட்டலையும் பூம்பொழிலாய் திருத்திடுவோம், அதற்கு புத்தம் புது முறைகளையும் புகுத்திடுவோம்.
இத்துடன் இன்றைய UZHAVAR ULAGAM நிகழ்ச்சி நிறைவு பெறுகிறது.
பட்டி தொட்டி சொர்க்கமாக பாடுபட்டே நம் பாரத சமுதாயத்தை உயர்த்திடுவோம். பட்டி தொட்டி சொர்க்கமாக பாடுபட்டே நம் பாரத சமுதாயத்தை உயர்த்திடுவோம்.